أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فيقول الله تبارك وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் சர்வ உலகை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரியது. அவனிடமேயே உதவி தேடுகிறேன், அவனிடமேயே பாவ மன்னிப்பையும் வேண்டி நிற்கிறேன். அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுத்து விட்டானோ அவர்களை வழிகெடுப்பது என்பது யாராலும் முடியாது. அல்லாஹு தாலா யாருக்கு நேரான வழியை கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு நேரான வழியை கொடுப்பது என்பது யாராலும் முடியாது. வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கிறேன். எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் திருத்தூதரும் அடிமையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன், சாட்சி பகர்கிறேன். இந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக சமூகம் அளித்திருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனதருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை ஏவி இருக்கிறானோ அந்த விடயங்களை முழுமையாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், அல்லாஹு தாலா எந்தெந்த விடயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு தடுத்திருக்கிறானோ அந்த விடயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு முதன் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன்.
Video
முஸ்லிம்களாக பிறந்திருக்கக்கூடிய நாங்கள் இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் முஸ்லிம்களாக பிறக்குது.
ah.
அது எந்த எந்த சூழ்நிலையில் வளருதோ அதற்கு அடிப்படையில் அதனுடைய மார்க்கம், அதனுடைய மதம் மாற்றப்படுதுன்னு சொல்கிற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில் முஸ்லீம் தாய்க்கு பிறந்த குழந்தைகளாக இருக்கக்கூடிய நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய கொள்கை என்னதாகிக்குது? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் தாலா தான் என்னை படைத்தவன், அல்லாஹ் தாலா தான் எனக்கு உணவளிக்கக்கூடியவன், அல்லாஹ் தாலா தான் சட்டம் இயற்றக்கூடியவன், அல்லாஹ் தாலாவிடத்தில் தான் நான் பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்ற அந்த அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம், அதுக்கு பின்னால் நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ் தாலாவால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர், அல்லாஹ் தாலா எங்களுடைய நேர்வழிக்காக அனுப்பின அந்த தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய தலைவர், என்னுடைய இந்த உலகத்தினுடைய வெற்றிக்கும் மறுமையுடைய வெற்றிக்கும் அவர்கள்தான் முன்மாதிரி, அவர்கள்தான் வழிகாட்டி என்று ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறோம், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன முன்மாதிரிகளை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு வச்சுக்கிறான், நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நான் பிறந்தது முதல் மரணிக்கும் வரைக்கும் உள்ள என்னுடைய வாழ்க்கை வந்து அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டின வழியில் அமையணும் சொல்றதை நாங்கள் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கையாக கொடுத்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கையை கொடுத்த நாங்கள் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி எந்த அளவுக்கு விளங்கி வச்சுக்கிறோம், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி எந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹதீஸ்ல சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, யாரு தன்னை விட, தன்னுடைய தாய் தந்தையர்களை விட, தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய குழந்தைகளை விட, தன்னுடைய மனைவி மக்களை விட, தன்னுடைய உயிரையும் விட யாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அன்பிற்குரியவர்களாக ஆக்கிக் கொள்ளலையோ, யாரு இவைகள் அனைத்தையும் விட தன்னுடைய உயிரையும் விட யார் நபி அவங்களை நேசிக்கலையோ அவர் வந்து பூரணமான மூமினாக முடியாது என்ற விடயத்தை நபி அவங்க சொல்றாங்க. அப்ப எங்களுக்கு பார்க்கிறேன், நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர், நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த உலகத்துல தோன்றின அனைத்து தலைவர்களை விடவும், இந்த உலகத்துல தோன்றின அனைத்து தலைவர்களை விடவும் அவங்க வந்து வித்தியாசமான ஒரு தலைவராக இருந்தாங்க. எங்களுக்கு பார்க்கலும் ஒரு தலைவர் உலகத்துல அவர் ஒரு துறைக்கு வழிகாட்டக்கூடியவராக இருப்பாரு. அதே போல ஒவ்வொரு தலைவர்களும் பொருளாதாரத்துக்குன்னு சொல்லி ஒரு சிலர் அவங்க வழிகாட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு துறையை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு துறையிலையும் அவங்க பிரசித்தி பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுத்தவரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில அனைத்து துறைகளையும் நாங்கள் எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறைக்கு வழிகாட்டியாகவும் அதில் பிரகாசித்து அதில் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறாங்க.
அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா, உங்களுடைய நபி இடத்துல உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குதுன்னு சொல்ற விஷயத்த அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எங்களுக்கு பார்க்கிறோம், நபி நாங்க ஏற்றுக்கொண்ட அந்த தலைவர், நாங்க எந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள என்னுடைய உயிரை விடவும் நான் மேலாக மதிக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நான் எந்த அளவுக்கு விளங்கி வச்சுக்கிறேன், அந்த நபி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமாக எனக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்டா. எங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலும் நபி அவங்க ஒவ்வொரு தலைவரும் யாரெல்லாம் தலைவர்கள்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் சில நோக்கங்களுக்காக தங்களை தலைவர்களாக ஆக்கி கொண்டாங்க. சிலர் தன்னுடைய பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொள்றதுக்காக தலைவர்களாக ஆக்கி கொண்டாங்க. சில இயக்கங்களை ஆரம்பிச்சாங்க தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிறுவுறதுக்காக வேண்டி அப்படியான விஷயங்களை செஞ்சு கொண்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தோம்னு சொன்னா இந்த விஷயங்கள்ல அவங்க பொருளாதாரத்தில் எப்படி இருந்தாங்க, பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்காக வேண்டி தன்னை ஒரு நபி என்று சொன்னாங்களா, அல்லது தன்னை உங்களுக்குரிய வழிகாட்டின்னு சொல்லி நபி அவங்க பொருளாதாரத்தை அதிகரிச்சு கொள்றதுக்காக அல்லது தன்னுடைய சொத்து செல்வங்களை சேமிச்சு கொள்றதுக்காக இந்த விஷயங்களை சொன்னாங்களான்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து பார்த்தோம்டா அது அவங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்களை எங்களுக்கு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் பிறந்ததிலிருந்து 25 வருடங்கள் வரைக்கும் தன்னுடைய 25வது வயதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாவுடைய செல்வந்தர்கள்ல அவங்களும் ஒரு செல்வந்தராக இருந்தாங்க. மதீனாவில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு செல்வந்தர் தன்னுடைய 25வது வயதுல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி திருமணம் செஞ்ச கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள எடுத்துக்கொண்டோம்னு சொன்னாலும் அவங்களும் அந்த மக்கா நகரத்துல அந்த பெண்கள்ல செல்வந்தர்களாக இந்த பெண்கள்ல அவங்களும் ஒரு செல்வந்தராக இருந்தாங்க. அப்ப நபியுடைய 40 வயதுக்கு உட்பட்ட அந்த வாழ்க்கையை பார்த்தோம்டா மக்காவுடைய வாழ்க்கையில அவர்கள் ஒரு செல்வந்தராக வாழ்ந்து காட்டினாங்க, செல்வந்தராக இருந்தாங்க. எப்ப நபி அவங்க தன்னை இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்று பிரகடனப்படுத்தினாங்களோ, எப்ப நான் உங்களுடைய வழிகாட்டி எனக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தி வருதுன்னு சொன்னாங்களோ, அன்றிலிருந்து கிட்டத்தட்ட 10 வருடங்கள் 10-13 வருடங்களுக்குள்ளால நபி அவங்க மக்காவுடைய வாழ்க்கையில மக்காவுல ஏழ்மையாக இருந்தவர்கள்ல ஒரு நபராக நபி அவங்க ஆகினாங்க. ஒரு 10-13 வருஷத்துக்குள்ளால நபி அவங்க எப்ப நபின்னு சொல்லி தங்களை பிரகடனப்படுத்தினாங்களோ அன்றிலிருந்து ஒரு 13 வருடத்துக்குள்ளால நபி அவங்க மக்காவில் இருந்த ஏழைகள்ல ஒரு ஏழையாக இருந்தாங்க.
நான் தன்னுடைய 40 வயசு வரைக்கும், தன்னுடைய 25வது வயசுலேருந்து 40 வயது எப்ப நபின்னு சொல்றதுக்கு முன்னால வரைக்கும் அவங்க ஒரு செல்வந்தராக இருந்தாங்க. எப்ப நபின்னு சொன்னாங்களோ, நபின்னு சொன்னதுக்கு பின்னால தன்னுடைய அந்த கொள்கையை சொல்றதுக்காக வேண்டி அதிகம் அதிகமாக வாரி வாரி இறைச்சாங்க நபி அவங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த மக்காவுடைய வாழ்க்கையில 53 வயது வரைக்கும் அவர்கள் 40லிருந்து 53 வரைக்கும் உள்ள வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்டா, அவர்கள் 53வது வயதுல நபி அவங்க வந்து மக்காவுடைய ஏழைகள்ல ஒரு ஏழையாக இருந்தாங்க. அதுக்கு பின்னால் உள்ள அந்த 10 வருட வாழ்க்கை வைக்குது மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு தன்னுடைய நிலத்தையும் விட்டு துரத்தப்பட்டாங்க. தன்னுடைய நிலத்தை தான் பிறந்த மண்ணில் ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் சொத்துக்கள் இருந்துச்சு, நபி அவங்களுக்கு வீடு இருந்துச்சு, சில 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 சொத்துக்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் பறிச்சு கொண்டு நபி அவங்களை அனுப்பினாங்க. அனுப்பினதுக்கு பின்னால மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால எப்படியான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னு சொன்னா, நபி அவங்களுக்கு மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சின்னு சொன்னா, அன்றைய காலத்தில் இருந்த வல்லரசுகள், ரோம பாரசீகம் சொல்லக்கூடிய அந்த வல்லரசுகள், அவைகள் நடுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்சி அமைச்சாங்க நபி அவங்க. அந்த மக்கா மதீனாவுடைய அந்த ஆட்சியை கேள்விப்பட்டு அந்த ரோம பாரசீகர்கள் நடுங்கக்கூடிய அளவுக்கு இந்த அந்த அந்த அப்படி ஒரு ஆட்சி அமைச்சு நபி அவங்க எப்படியான தோழர்கள் உருவாக்கினாங்கன்னு சொன்னா, தான் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்காக வேண்டி நபி அவங்களுக்காக வேண்டி உயிரை கொடுக்கக்கூடிய சஹாபாக்கள், இப்படியான தோழர்களை உருவாக்கின நபி அவங்க அதன் மூலமாவது ஏதாவது ஆட்சி அதிகாரத்துல அல்லது புகழ்ல ஏதாவது அவங்க எடுத்துக்கொள்றதுக்காக முயற்சி செஞ்சாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னா அதுவும் இல்லை. நபி அவங்களுடைய வாழ்க்கை இப்போ அந்த 10 வருட வாழ்க்கைக்கு அந்த மதீனாவுக்கு சென்றதிலிருந்து நபி அவங்க மரணிக்கும் வரை உள்ள 53 முதல் 63 வயது வரைக்கும் உள்ள அந்த 10 வருட வாழ்க்கையை ஒரு மனுஷன் அவன் படிச்சான்னு சொன்னா, ஒரு மனுஷன் அந்த நபியுடைய அந்த கடைசி 10 வருஷத்துடைய வாழ்க்கையை படிச்சான்னு சொன்னா, அவனுடைய எந்த ஒரு கொடூரமான உள்ளம் படைச்ச ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் அறியாமலேயே அவனுடைய கண்கள் இந்த கண்ணீர் வடியும். எப்படி இந்த மனிதனால் இப்படி வாழ முடிஞ்சிச்சு, எப்படி இப்படி ஒரு வாழ்க்கையை எப்படி நபி அவங்க வாழ்ந்து காட்டினாங்க சிலத்தை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னா நபி அவங்களை பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதரும் ஒரு தலைவர் தன்னுடைய ஆட்சி அந்த பாரசீகம் ரோம பாரசீகம் நடுங்கக்கூடிய அந்த அளவுக்கு ஆட்சியை அமைச்ச ஒரு மன்னர், அவருடைய உணவு எப்படியான உணவாக இருந்துச்சுன்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய விஷயம் புகாரில வருது. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, நபி அவங்களுக்கு எங்களுடைய எப்ப நபி அவங்க மதீனாவுக்கு வந்து மதீனாவிலிருந்து நபி அவங்க மரணிக்கும் வரைக்கும், எப்ப ஹிஜ்ரத் செஞ்சாங்களோ ஹிஜ்ரத் செஞ்ச நாளிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் நாங்கள் 3 நாட்கள் வயிறார சாப்பிட்டதில்லைன்னு சொல்ற விஷயத்த சொல்றாங்க. ஒரு தலைவர் நாங்க யோசிச்சு பார்க்கணும். வளமையாக சின்னத்திலிருந்தே அவர் வந்து ஒரு பசியில பழகி ஒரு பட்டினியோட பழக்கப்பட்ட ஒரு மனிதராக இருந்திருந்தால் அது லேசாக இருந்திருக்கும். ஆனால் நபியுடைய 40 வயது வரைக்கும் ஒரு செல்வந்தராக வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு உயர்ந்த குலத்துல வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால மரணிக்கும் வரைக்கும் வயிறார சாப்பிடலைன்னு சொல்ற அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய ஹதீஸ் இருந்து கொண்டிருக்குது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி தன்னுடைய பணியாளராக இருக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க வந்து, நான் நபி அவங்க இடத்துல 10 வருடங்கள் பணி செஞ்சேன். அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க வந்து எப்படின்னா, நபி அவங்க பசியோடிக்கிறது நான் அறிஞ்சு, தன்னுடைய வேலைக்காரர் சொல்றாரு, தன்னுடைய எஜமான பத்தி தன்னுடைய வேலைக்காரர் சொல்றாரு, நபி அவங்க பசியோடிக்கிறாங்கன்னு சொல்லி நான் அறிஞ்சு என்னுடைய வீட்டுக்கு போயிட்டு நான் உணவு எடுத்துக்கொண்டு வந்து நபி அவங்களுக்கு கொடுத்தேன் சொல்ற அளவுக்கு ஒரு தலைவருடைய வாழ்க்கை. இப்படியான ஒரு தலைவரை தான் நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு மனிதரை தான் நாங்கள் எங்களுக்கு இந்த உலகத்திலேயும் மறுமைக்கும் வெற்றிக்குரிய ஒரு வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அதே போல நபி அவங்களுடைய உடை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இது ஒரு பெரிய தலைப்பு. இதை பத்தி பேசுறேன்னு சொன்னா மிச்ச நேரம் பேசலும், ஆனா இன்றைக்கு ஏற்கனவே லேட்டாகி ஆரம்பிக்கப்பட்டது. அதனால மிக சுருக்கமாக முடிச்சுக்கொள்றேன். நபி அவங்களுடைய உடை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இந்த சபையில் இருக்கக்கூடிய நாங்க யாரும் செல்ல மாட்டோம். எனக்கு மொத்தமே ஈக்கக்கூடிய உடுப்பு வந்து ரெண்டே ரெண்டு தான் சொல்லி நாங்க யாரும் சரி சொல்லுவோமா? எங்களோட உள்ளத்துல கையை வச்சு பார்க்கணும். நாங்க யாரு சரி இங்கே இருக்கக்கூடிய எவ்வளோ குறைவாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எங்களோட ஊர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, எவ்வளோ குறைஞ்ச ஒரு தாழ்ந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எனக்கு இருக்கக்கூடிய மொத்த உடுப்பே ரெண்டுன்னு செல்லக்கூடிய ஒரு மனிதன் தேடி பார்க்கணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க வந்து, நபி அவங்களிடத்துல இருந்தது மொத்தமே இரண்டே இரண்டு உடுப்புகள் தான் சொல்ற விஷயத்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நபி அவங்க படுத்த அந்த படுக்கை எப்படி இருந்துச்சு அதை பத்தி சொல்லக்கூடிய நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒரு தடவை நபி அவங்களை சந்திக்கிறதுக்காக போனேன். நபி அவங்க ஒரு பாயில படுத்து கொண்டிருந்தாங்க. அந்த பாய்க்கு மேல எந்த விரிப்பும் நீக்கல. அதுல படுத்ததன் மூலமாக நபி அவங்களுடைய உடம்புல அடையாளங்கள் பதியப்பட்டிருந்துச்சு சொல்ற விஷயத்த அவங்க சொல்லி காட்டுறாங்க வந்து. அதுக்கு பின்னால உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதுட்டு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ரோம பாரசீகர்களுடைய அந்த மன்னர்கள் எல்லாம் எவ்வளவு செழிப்பாக வாழ்றாங்க, நீங்க ஏன் இப்படி வாழ்றீங்கன்னு சொல்லி கேட்கப்பட்ட நேரத்துல சொன்னாங்க, நான் ஒரு வழிப்போக்கன் ஒரு